தஞ்சையில் உள்ள இருபத்து ஐந்து பெருமாள் கோவில்களில் இருந்து பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி பாண்டுரங்கா பஜனை பாடல்கள் பாடி கோலாட்டத்துடன் நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்தன. ஏராளமான மக்கள் கருட சேவையை கண்டு வழிபட்டனர். இதனால் தஞ்சை நகரமே விழா கோலம் பூண்டு உள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை, தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம், ஸ்ரீ ராமானுஜ தரிசன சபா ஆகியவை சார்பில் ஆண்டுதோறும் இந்த விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தொன்னூறாம் ஆண்டாக நடைபெறுகிற இந்த விழா இருபத்தி எட்டாம் தேதி வெண்ணாற்றங்கரை ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் சன்னதியில் திவ்யதேச பெருமாள்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் நடைபெற்றது. பின்னர் வெண்ணாற்றங்கரையிலிருந்து இன்று திவ்யதேச பெருமாளுடன் கருட வாகனத்தில் புறப்பட்டு கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி ஆகிய ராஜ வீதிகளில் வீதி உலா நடைபெற்றது. இதில் நீலமேக பெருமாள், நரசிம்ம பெருமாள், மணிக்குன்ற பெருமாள், வேளூர் வரதராஜ பெருமாள், கல்யாண வெங்கடேச பெருமாள், யாதவ கண்ணன், கொண்டிராஜபாளையம் யோக நரசிம்ம பெருமாள், பள்ளிய அக்ரஹாரம் கோதண்டராமர், கீழ வீதி வரதராஜ பெருமாள், தெற்கு வீதி கலியுக வெங்கடேச பெருமாள் உள்பட இருபத்தைந்து கோயில்களில் இருந்து பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி ராஜ வீதிகளில் ஒரே நேரத்தில் பக்தர்களுக்கு சேவை சாத்தினார். பாண்டுரங்கா பஜனை பாடல்கள் கோலாட்டத்துடன் வீதி உலா வந்த கருட சேவையை ஏராளமான மக்கள் கண்டு வழிபட்டனர்.